இல்ல, திட்டமிட்ட சதின்னா அதை நம்ம வந்து சான்றுகளோட நிரூபிக்கணும். நம்ம பேசும்போது அந்த வலியில வேதனையில ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இப்ப அவங்க தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரின்னு படும், அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல 40 உயிர்கிட்ட நம்ம இழந்துட்டோம். அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்துல ஒருத்தனா நின்னுதான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய, இதை போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம்பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க, அந்த அந்த சாவு வீட்டுல நின்று பாத்தீங்கன்னா அந்த மனநிலையை தான் நீங்க இதுல பார்க்கணும். இது வரலாம், தம்பி வரலைனாலும் மற்றவர்கள் வருவாங்க, வர சொல்லுவாங்க. மற்றவங்களை தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க, ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, அது செய்வாங்க. அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒண்ணும் கிடையாது, நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க. சரி, ஆந்திராவில நான் கூட அதுக்கு கடுமையான கண்டிச்சு அறிக்கை விட்டேன். தம்பி அல்லு அர்ஜுனா நடிச்ச படம் புஷ்பா 2.